இந்திய ஐரோப்பிய யூனியன் freetradeagreement தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அதிர்ச்சியில் அமெரிக்கா. ஆனால் இந்திய பொருளாதாரம் செத்துவிட்டது என்று கூறும் Rahulgandhi. இந்திய பொருளா இந்தியாவுடன் எஃப்டிஏ போட்டது மிகப்பெரிய சந்தோஷம் என்று கூறும் ஐரோப்பிய யூனியன். Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஐரோப்பிய யூனியன்றது இங்கிலாந்து தவிர்த்து இருபத்தி ஏழு நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு. அந்தந்த நாடுகளுக்கு அவர்களுடைய இறையாண்மை பல விஷயங்கள் இருந்தாலும் ஐரோப்பிய யூனியன் என்பது இருபத்தேழு நாடுகள். அவர்கள் ப்ளூ கலர் கொடியில் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கும். அது ஐரோப்பியாவுடைய பாலிசியை டிட்டர்மைன் பண்ணும். அவருடைய பாலிசி என்றைக்குமே உலக யுத்தம்லாம் சொல்லப்பட்டது ஐரோப்பியர்களிடையே ஏற்பட்ட யுத்தம். India was also dragged because India was colony colony of U K. அப்படிலாம் இருக்கும்போது ஐரோப்பியர்களுக்கு மிகவும் நிறவெறி அதிகம். அவர்கள் கண்கள் கூட பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும், வெள்ளையாக இருப்பாங்க, பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெர்மனியில் ஒரு பத்திரிக்கை வந்தது, இந்தியாவுடைய மக்கள் தொகை சைனாவை தாண்டினவுடனே சைனாவில் இருக்கவங்கெல்லாம் புல்லட் ட்ரெயினில் போகிற மாதிரி இந்தியாவில் இருக்கவங்க ட்ரெயினில் வெளியிலேயே நூற்றுக்கணக்கானவங்க தொங்குற மாதிரி நம்ம சைனாவை கிராஸ் பண்ணுற மாதிரிலாம் அவர்களுடைய நிறவெறியில் போட்டிருந்தாங்க. பட் ஐரோப்பாவுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் பார்த்திங்கன்னா அவர்கள் நம்பியது அமெரிக்காவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து பிறகு அவர்களுக்கும் சுயமாக வெளியுறவு கொள்கைகளும் கிடையாது, ஆயுதங்கள் மிக சில தான். பிரான்ஸ் மட்டும் நாட்டோவில் அப்பப்போ இணையும் வெளியில் போகும். மற்ற நாடுகள் முழுக்க முழுக்க நாட்டோவுடைய அடிமையாக மாறின. எல்லாமே அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் அமெரிக்காவை நம்பி தான். Trump அதை விரும்பலை. அதனால தான் கிரீன்லாண்டு பல விஷயங்கள் செய்து Trump நாட்டோவை விட்டு விலக பார்க்குறார். Because America wants to manage only North American and South American geography and to control oil some resources, அவ்வளோதானே தவிர டாக்டரின் மன்ரோ டாக்டரின்றதான் ஃபாலோ பண்ண விரும்புகிறாங்க. காரணம், அமெரிக்காவுக்கு முப்பத்தெட்டு ட்ரில்லியன் டாலர் கடன், அதை அவர்கள் வருடத்திற்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் கட்ட வேண்டிய சூழல், பல பிரச்சனைகள். வேர்ல்டு சூப்பர் பவர்னு உலக அளவில் எழுநூறு மிலிட்ரி பேஸ் வச்சுட்டு வருஷத்துக்கு எழுநூறு எட்நூறு பில்லியன் டாலர் மிலிட்ரிக்கெலாம் செலவு செய்வது. இப்போ கூட Trump ஒன்றரை ட்ரில்லியன் டாலர் செலவு பண்ண போகிறதா சொல்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. அதனால தான் tariffwar பல விஷயங்கள் இருக்குது. மேலும் இந்தியாவுடைய வளர்ச்சி அவர்கள் விரும்பலை, அமெரிக்காவும் விரும்பலை, ஐரோப்பாவும் விரும்பலை. பட் ஐரோப்பாவிற்கு வேறு வழியில் பதினேழு பதினெட்டு வருஷம் இந்த எஃப்டிஏ பற்றி பேசியிருந்தோம். இப்போ ஐரோப்பாவில் இந்த Europeancommission சேர்மேன் எல்லாம் வந்து ரிபப்ளிக் டேயில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க அக்ரிமெண்ட். அதுவும் சொல்லியிருக்கிறது மதர் ஆஃப் ஆல் அக்ரிமெண்ட்ஸ்ன்னு. விளைவு ஜெர்மன் கார்லாம் இங்கே கொஞ்சம் ரேட் குறையும். ஆனால் ஜெர்மன் கார் நம்ம ஆடி பிஎம்டபிள்யூலாம் நம்ம ஆன்னு சொல்லலாம். பட் இப்போ இப்போத்திய லேட்டஸ்ட்டு தரத்துக்கு இல்லை. அதனால தான் பிஎம்டபிள்யூ ஜ போன்ற கார்கள் எல்லாம் பெரிய அளவில் வோல்க்ஸ்வேகன் குரூப்லாம் டீசல் விஷயத்தில் பெரிய சட்ட சிக்கல்களை எதிர்கொண்டு பல பில்லியன் டாலர்கள் வரி கட்டி கொண்டிருக்கின்றன, ஃபைன் கட்டின்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கார் கம்பெனிங்களுடைய கார்கள் வரிகள் குறையும் இந்தியாவில். இந்தியர்களுக்கும் நிறைய வேலை. ஏனென்றால் ஐரோப்பாவில் விதவிதமான அவங்களுடைய பாலிசியால் அங்கே மக்கள் தொகை கம்மி, ப்ளூ கலர் ஜாப்ஸ்னு வாங்க, ப்ளூ கார்டு ஜாப்ஸ். அமெரிக்காவில் க்ரீன் கார்டு ஜாப் மாதிரி ப்ளூ கார்டு ஜாப். அந்த ப்ளூ கார்டு ஜாப் யூரோப்பில் வ twenty one percent high level technical பர்சன்ஸ்லாம் Indians தான் இருக்காங்க. அமெரிக்காவுடைய கதவு மூடப்படும் போது இந்தியாவுக்கு மாணவர்கள் பல பேருக்கு இதை பல வாய்ப்புகளை கொடுக்கும். பல பல்கலைக்கழகங்களும் இந்தியாவுக்கு வரலாம். ஏன்னா இந்தியாவில் இருக்க பெரிய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்லாம் டோட்டல் வேஸ்ட்டு. அது விஐடி ஆகட்டும், நம்ம ஊரில் சொல்கிற எஸ்ஆர்எம் போன்ற பல்கலைக்கழகம், ஜேபிஆர்லாம் எல்லாம் ஒன்லி கமர்ஷியல், not IIT கிட்டெல்லாம் கிட்டேயே நெருங்க முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பல விஷயங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கெட் அப்டேஷன். பல விஷயங்கள் இந்தியாவிற்கும் லாபம், யூரோப்பியன் யூனியனுக்கும் லாபம். ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா அமெரிக்கா ட்ரம்ப்புடைய ஈகோ எப்படின்னு தெரியும். Modi யும் Trump உம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹவுடி Modi நடத்தினாலும் இந்த வாட்டி Modi பிரச்சாரத்துக்கெலாம் பெருசாக போகல Trump உக்கு ஆதரவாலாம். Because Trump is right nationalist for U S A and Modi is rightist nationalist for India. அவர்கள் அவ்வாறு இருக்கும்போது Trump டாரிஃப் வெரி பிரச்சனைகள் கொண்டு வருவார் Modi க்கு தெரியும். So he responded as like that. அப்புறம் Trump என்ன சொன்னார், இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து விட்டதுன்னாரு. நம்ம ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது தப்புனா தப்புன்னு வர, ஆனால் அவர் மட்டும் ஆயில் வாங்கிப்பார், ரஷ்யா கிட்ட யுரேனியம் வாங்கிப்பார், யூரோப் கூட மறைமுகமாக வாங்கிக்கும். ஆனால் India கிட்ட India மட்டும் வாங்கக்கூடாதுன்னு டபுள் கிளைம் டபுள் கிளைம் பண்ணியிருந்தாங்க. இப்போ யூரோப்பியன் யூனியனே India கூட ரஷ்யன் ஆயில் வாங்குற India கூட எஃப்டிஏ போட்டது Trump உக்கு பெரிய அடி. அவருடைய மினிஸ்டர் டிப் செக்ரட்டரி ஆஃப் காமர்ஸும் சம்திங் பேசுகிறாங்க மீடியாவில், India இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கல அது இதுன்னு. ஆனால் Trump இந்திய பொருளாதாரம் செத்து போச்சுன்னு சொன்னதுக்கு ட்ர நம்ம Rahulgandhi அதே தான் சொன்னார். ஆனால் ஐரோப்பிய யூனியன் என்ன சொல்லுது, உலகத்தின் மாபெரும் தாய் ஒப்பந்தம் இதுன்றாங்க. இந்தியாவுடைய அருமை இப்போ அவர்களுக்கு தெரிகிறது. ஆனால் இந்திய வளர்ச்சி த வரக்கூடாது என்று நினைக்கும் Trump இன் வார்த்தைகளை ஏன் ராகுல் சொல்கிறாரு, ஏன் வெளிநாடுகளில் இவ்வாறு ராகுல் பேசுகிறார் மற்றும் வெளிநாட்டு குரல்களில் ஏன் பேசுகிறார் தான் எனக்கு தெரியல. உண்மையில் Congress என்றும் Congress என்றும் இந்திய நலனை நான் சந்தித்தது நினைத்ததில்லை. அதனால தான் அவர்கள் இருக்கும்போது பாகிஸ்தான், அதான் இப்போ துரந்தர் படத்தெல்லாம் போட்டு கிழிச்சாங்களே, டூலா ரூலேருந்து எப்படி இந்தியன் செக்யூரிட்டி நோ நோட்ஸுடைய இதெல்லாம் எப்படி போச்சு கேட்டால் என்ன சொன்னாங்க, இந்தியன் ஃபினான்ஸ் செக்ரட்டரி தான் டூலாருக்கு ஒப்பந்தம் கொடுத்ததா. ஹோம் செக பிரணாப் முகர்ஜி நிதியமைச்சராக இருக்கும்போது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு சொல்லி தடை விதிக்க வச்சார் பிரணாப் முகர்ஜி. ஆனால் எப்படி ஒரு ஹோம் செக்ரட்டரி இதெல்லாம் பண்ண முடியும்? இதுதான் Congress இன் லீலைகள். என்றும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக Congress இருக்கிறதோ என்ற சந்தேகம்தான் உள்ளபடி எனக்கு வருகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.